பாக்குறீங்க சார்?
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்டில் அனிருத் வந்ததற்கு காரணம் வந்து சிம்பு தான். ஏன்னா சிம்புவும் அனிருத்தும் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள்.
ஓகே. ம்.
ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ அனிருத் வந்து அந்த ஒரு பெரிய இடத்துக்கு வருவதற்கு முன்பு சிம்புவும் அனிருத்தும் டெய்லி மீட் பண்ணுற அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இசையில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் இவங்களுடைய நட்பு அப்படியே தான் இருக்கு.
ம்.
ஆனால் அடிக்கடி பார்த்துக்கிற வாய்ப்பு குறைந்து போனாலும் ரொம்ப நாளாகவே சிம்புவுக்கு வந்து அனிருத் காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்.
ஆனால் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் அவர் அப்ரோச் பண்ணுறது ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி நகர்ந்து நகர்ந்து போய் கடைசியாக இந்த படத்துக்கு வந்து அனிருத்தை கேட்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி கடைசியில் அவர் வந்து கமிட் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
ம்.
பட் எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னன்னா, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி வெற்றிமாறன் அப்படின்னா இப்போ அவருக்கு ஜிவி, இளையராஜா, ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன் தான் கடந்த காலங்களில் கை கொடுத்துருக்கு.
ம். ம்.
அனிருத்துக்கும் இவருக்கும் Set ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, வெற்றிமாறனுக்கும் அனிருத்துக்கும் Set ஆகிறது வந்து ஒரு டவுட்டு தான்.
ம்.
என்ன காரணம்னா, இப்போ வெற்றியை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இசையமைப்பாளரோட டிஸ்கஸ் பண்ணி அவர் போடுற டியூனில் வந்து கரெக்ஷன் சொல்லி இப்போ தனக்கான தேவையை வந்து கேட்டு வாங்குற டைரக்டர் அவர்.
ம். ம். ம்.
அனிருத் எப்படின்னா இசையமைப்பாளர்கள் பக்கத்தில் இருக்கிறதே விரும்பாத ஒருத்தர்.
ஓகே. ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் கமிட் பண்ணிட்டீங்களா, ஓகே, உங்களுக்கு பாட்டு வேணுமா, ஓகே, போட்டு தர்றேன்ட்டு அவர் போட்டு அப்படி கையில் கொடுத்துருவார்.
ம். ம். ம்.
அங்கே உட்காந்துட்டு எனக்கு நீங்கள் இப்படி வேணும் அப்படி வேணும்லாம் கேட்க முடியாது. அதுதான் அவருடைய ஸ்டைலு.
ம்.
நான் கூட ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், விடாமுயற்சி படத்தை மகிழ் திருமேனி பண்ணும்போது ரெண்டு தடவை தான் அனிருத்தையே பார்த்துருக்காரு.
ம். ஓகே.
அந்த ஃபஸ்ட்டு அந்த ப்ராஜெக்டில் கமிட் ஆகும்போது போனது, அதுக்கப்புறம் கடைசியாக அந்த டாட் வாங்கும்போது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணவே இல்லை.
ம்.
ஸோ அப்படி ஒரு ஆள் அனிருத். அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் Set ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த கதைக்கு வந்து அனிருத்தோட இசை வந்து Set ஆகும். ஏன்னா இது ஒரு கேங்ஸ்டர் கதை.
ஓகே. ம்.
இவர் ஏற்கனவே கூலி மாதிரி எத்தனையோ கேங்ஸ்டர் படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அதனால இசையா நிச்சயமாக அனிருத் காம்பினேஷனுங்கிறது அந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
ம். ஓகே.